Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் என்னங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 26ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய 10ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காட்டிலும் ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மள எல்லாருக்குமே தெரியும். ஸோ தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குங்க, மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை விட ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. ஆடியுடைய வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பான பூஜைகள் பரிகாரங்கள் செய்யப்படும். ஒவ்வொரு ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. அந்த வகையில் ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் 5 வெள்ளிக்கிழமை வரும். அந்த 5 வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வழிபாடு வந்து செய்யணும் என்று வரையறுக்கப்படுது. அதில் நாளை நாள் ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளியானது வருது. இந்த ரெண்டாவது வெள்ளிக்கிழமை என்ன விஷயங்கள் செய்யணும், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஆடி மாதங்கிறதே வந்து ஒரு சர்வசக்தி வாய்ந்த மாதமாக கருதப்படுது. மொத்தம் தமிழ் மாதம் 12 இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடியது தான் ஆடி மாதம். மொத்தம் 12 மாதங்களில் இந்த நான்காவது மாதமாக வரக்கூடிய ஆடி மாதத்தில் தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பெண் தெய்வத்துடைய சக்தி அதிகமாக இருக்கும். சிவபெருமானே பெண் தெய்வத்துடைய சக்தி அதிகமாக இருக்க வரமளித்திருக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதமானது கருதப்படுது. அதனால தான் ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்குமே விசேஷமான நாட்கள் நிறைய வரும். ஆடியில் வரக்கூடிய செவ்வாய், ஆடியில் வரக்கூடிய வெள்ளி, ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, ஆடியில் வரக்கூடிய கிருத்திகை, ஆடியில் வரக்கூடிய மிக முக்கியமான 18ஆம் தேதி, ஆடியில் வரக்கூடிய பூர நட்சத்திரம், இந்த மாதிரி நிறைய ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆடி 1லேருந்து ஆடி முடிகிற வரைக்குமே விசேஷமான நாட்கள் தான். அதில் ஆடி வெள்ளிக்கிழமை பிரம்மாண்டமான நாளாக கருதப்படுது. ஆடி வெள்ளி பற்றி கண்டிப்பாக தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. எல்லாருக்குமே ஆடி வெள்ளி பற்றி கண்டிப்பாக வந்து தெரியும். ஆனால் ஒரு சிலருக்கு ஆடி வெள்ளி பற்றி தெரியாததுனால சில தவறுகளை வந்து செய்திடுறோம். அந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளி நாளை நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஆடி வெள்ளியில் செய்ய வேண்டிய தானங்களும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறதும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளியில் இந்த தானம்லாம் செய்தால் இப்படியெல்லாம் பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறலாம். இந்த வீடியோவில் இப்போ நான் ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளி நாளை நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெள்ளிக்கிழமை வரும்போது சில விஷயங்கள் வந்து நாம் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் வந்து வரையறுத்திருக்காங்க. அறிவியல் ரீதியாகவும் சரி ஜோதிட ரீதியாகவும் சரி இது நன்மை பயக்கிற விதமாக தான் இருக்குது. ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து காற்று வீசும். ஆடி காற்றுல அம்மியே வந்து நகரும். அதனால தான் ஆடி காற்றுல நோய் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால வேப்பிலை அதிகமாக பயன்படுத்தப்படுது. சரி வாங்க, இப்போ வெள்ளிக்கிழமைகளில், அதாவது நாளைய ஆடி வெள்ளிக்கிழமைகளில் இதை மறந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கல, அதெல்லாம் பார்க்கலாம். மீறி இப்போ நான் சொல்கிறத நீங்கள் தெரிந்து நீங்கள் நாளை நாள் இந்த தவறை செய்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிற விஷயத்தை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சு இதே தவறை நாளை நாள் செய்தீங்கன்னா பெரிய சிக்கல் ஏற்படும். அதனால் பார்த்துக்குங்க. நாளை ஆடி வெள்ளிக்கிழமை கடன் கொடுக்கக்கூடாது. அது ஏன், நாளை நாளில் என்ன செய்தால் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும் என்பதை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. நார்மலாகவே வெள்ளிக்கிழமையில் பணம் கொடுக்கக்கூடாது. அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக பணம் கொடுக்கக்கூடாது. அது ஏன், அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. நாம் வணங்கக்கூடிய இந்த இரண்டு தெய்வங்களுமே நமக்கு செல்வ வளத்தை கொடுப்பதோடு அவைகள் நமது வீட்டில் நிரந்தரமாக இருப்பதற்கு அருள் புரியக்கூடிய கடவுள்கள். இந்த காரணத்தினால தான் இந்த தினத்தில் பணப்பெட்டியிலிருந்து பணத்தை எடுத்து செலவு செய்வதையும் மற்றவர்களுக்கு கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும் என்று அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்படுது. இல்லையெனில் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து செல்வ வளங்களும் நம்மளை விட்டு சென்றுவிடு என்பது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ இந்த ஐதீகமாக சொல்லப்படுதுல இது நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அனுபவபூர்வமாகவே வெள்ளிக்கிழமை கடன் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் பணம் இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்படி யாராவது நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்திருந்ததுன்னா அது கீழே கமெண்டில் இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது தெரிவிங்க. ஸோ நீங்கள் தெரிவிக்கும் போது மற்றவங்க காசு கொடுக்கறது செலவு பண்ணுறதை கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுறதன் மூலிமா தெரிஞ்சு அவங்க இந்த தவறை செய்யாமல் இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு காசை வந்து எடுத்து செலவு செய்கிறதையும் கொடுக்கறதையும் இந்த நாளில் நிறுத்துங்க. ஸோ ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து செய்யுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கு ஏற்றி திருமகளை வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் குத்து விளக்கு வந்து நல்லா நிறைய இதில் வந்து ஊற்றுங்க. அதாவது விளக்கு ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஐந்து முக குத்து விளக்கை உங்கள் வீட்டு பூஜையில் ஏற்றி வைங்க. நாளை பிரம்ம முகூர்த்தம் எனப்படக்கூடிய அதிகாலை 4லிருந்து 5 மணி நேரத்தில் படுக்கை விட்டு எழுந்திரிச்சிருங்க. நாளை ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால ஒரு நாள் நீங்கள் டைம்லாம் பார்த்து ரொம்ப இது வந்து பண்ணக்கூடாது. என்னடா இந்த மாதிரிலாம் எந்திரிக்க சொல்கிறேன்ட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்காம நாளை ஒரு நாள் எந்திரிச்சு பாருங்கள், ரொம்ப சிறப்பு. நமது வீட்டில் செல்வம் எப்போதும் நிலைத்து இருக்க வீடுகளில் வெள்ளைப்புறாக்கள் வளர்க்கலாம். உங்களுக்கு அந்த ஆசை இருந்ததுன்னா நாளை நாள் வாங்கி வளர்த்து பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஆசை இல்லைன்னா வெள்ளை நிற புறாக்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வளர்த்தாங்கன்னா அந்த புறாக்களுக்கு முடிஞ்ச தீனிகளை நாளை நாள் வாங்கி கொடுங்க. அப்படி பண்ணாலும் நாளை நாள் நல்லது. அப்புறம் வீட்டில் செல்வத்தை அதிகரிக்க நாளை நாள் சங்கு, நெல்லிக்காய், பசுவுடைய சாணம் மற்றும் ஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் ஆகியவற்றில் வீட்டில் நாளை நாள் வைத்திருக்க வேண்டும். அதாவது இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை நாளை நாள் வாங்கி வீட்டு பூஜையில் வைக்க வேண்டும். சங்கு கிடைக்கும், நெல்லிக்காயும் கிடைக்கும், பசுவுடைய சாணமும் கிடைக்கும், ஜலம் கிடைக்கும், தாமரை பூவும் கிடைக்கும், சுத்தமான புது ஆடையும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பொருட்கள் ஏதாவது நாளை நாள் வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். இதை வைத்திங்கன்னா செல்வம் உங்களுக்கு நிலைக்கும். ஸோ நாளைய ஆடி வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய இந்த முக்கியமான 4 விஷயங்களை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. 4 விஷயங்களை மறக்காமல் நாளை நாள் செய்திடுங்க. அப்புறம் நாளை நாள் செய்யக்கூடாதவ என்னங்கிறது இருக்குது, அதுவும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் செய்யக்கூடாதவை என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நாளை நாள் ஃபஸ்ட்டு ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றால் வாசல் படியில் நின்று கொடுக்காம இருவரும் வாசல் படிக்கு உள்ளே அல்லது கீழே இறங்கி வாங்கி கொள்ளுங்க, கொடுத்து கொள்ளுங்க. எமர்ஜென்சி அப்படின்னா சொல்கிறேன். அப்புறம் குத்து விளக்க நாளை நாள் தானமாக கொடுக்கக்கூடாது. அதே சமயம் தானாக அணைய விடக்கூடாது, ஊதியம் அணைக்கக்கூடாது, புஷ்பத்தினால் மட்டும்தான் அணைக்க வேண்டும். அப்புறம் உங்கள் வீட்டில் உள்ள வாசற்படி, அம்மி, ஆட்டுக்கல், உரல் ஆகியவைகளில் நாளை நாள் உட்காரக்கூடாது. அப்புறம் வீட்டில் இரவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் குப்பைகளை வந்து வெளியே கொட்டக்கூடாது. இரவு வரத்துக்கு முன்னாடியே குப்பை கொட்டினா பரவாயில்ல, இரவு வந்ததுக்கு பின்னாடி குப்பை கொட்டக்கூடாது. அப்புறம் வீட்டில் விளக்கேற்றிய பின் பால், தயிர், உப்பு, ஊசி ஆகிய பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் தானம் கொடுக்கறது காலையிலே கொடுத்துடணும். ஸோ மாலையில் வந்து விளக்கேற்றினதுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடாது. அப்புறம் வீட்டில் சாமிக்கு பூஜை செய்யும்போது ஈரத்துணியை உடுத்தி கொண்டு பூஜை செய்யக்கூடாது. ஈரத்துணி இல்லாமல் நல்லா சுத்தமான துணியை உடுத்தி தான் பூஜையை வந்து நாளை நாள் செய்யணும். ஸோ நாளை நாள் இதெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யக்கூடாது என்று இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தவிர்க்க வேண்டிய உணவுகள் நாளை நாள் ஆடி வெள்ளியில் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
கீரைகள் மற்றும் கசப்பான காய்கறிகளை சமைப்பதை நாளை நாள் தவிர்க்க வேண்டும். லட்சுமி தாயார் மற்றும் முருகனுக்கு உகந்த மங்களகரமான நாள் வெள்ளிக்கிழமை. அதனால் சுரக்காய் மற்றும் அசைவ உணவுகள் சமைப்பதை வெள்ளிக்கிழமை நாளை நாள் தவிர்க்க வேண்டும். விரத நாட்களில் உருளைக்கிழங்கு படையலில் சேர்க்கக்கூடாதுல்ல, அதே போல் நாளை நாள் உருளைக்கிழங்கை சேர்க்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையில் நாளை நாள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெண்ணெயை உருக்கக்கூடாது. உருக்குன நெய்யை தான் வந்து பயன்படுத்தணும். அப்புறம் விசேஷ நாள் அப்படிங்கிறதுனால உணவில் ஊறுகாய் சேர்த்து கொள்ளக்கூடாது. அதுவும் நாளை நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய தானியங்கள் ஒன்று துவரம்பருப்பு. துவரம்பருப்பை வெள்ளிக்கிழமை சமையலில் நாளை நாள் பயன்படுத்திங்கன்னா வீட்டில் மங்களம் உண்டாகும். வாழை இலை, வாழைக்காய் கண்டிப்பாக நாளை நாள் இடம்பெறணும். முருகனுக்கு உகந்த அந்த முருங்கைக்கீரையை நாளை நாள் சமைக்கலாம். கீரை வகைகளில் இது நாளை நாள் சாப்பிட்லாம். அப்புறம் வாழை சம்மந்தமான எது வேணாலும் நாளை நாள் சமைக்கலாம். அது வீட்டில் சுபிட்சம் உண்டாக்கும். கீரை சமைக்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேணாம். ஆனால் வல்லாரக்கீரை அப்புறமேட்டு முருங்கைக்கீரை இது ரெண்டும் மட்டும் சமைக்கலாம். வேறு கீரையை பயன்படுத்தக்கூடாது. ஸோ சாப்பிட வேண்டிய உணவுகள் இது, சாப்பிட வேண்டாத உணவுகள் அது. ஸோ நாளை ஆடி வெள்ளி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.